டேய் அசோக், டேய் அசோக் நில்லுடா. என்னடா சொல்லு என்ன? டேய் அந்த பொண்ணுங்களை பாருன்னு சொல்லும் போது பார்க்கல, இப்ப பார்த்துட்டு அவளுங்க பின்னாடி போயிட்டு இருக்கியேடா. எதுக்குடா இப்ப நம்ம இவளுங்க பின்னாடி போயிட்டு இருக்கோம்? நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? நான் பேசிட்டு வந்து உங்ககிட்ட சொல்றேன் என்ன ஏதுன்னு. என்னது பேச போறியா? டேய் நான் ஏதோ உன்னை சும்மா பார்த்து சைட் அடிதான்டா சொன்னேன், நீ என்னடா போய் பேச போறேன்னு சொல்ற? <laughs> ஏண்டா என் லவ்வரையே நான் திருப்பி சைட் அடிக்க முடியுமா? டேய் என்னடா நான் கேட்டுட்டே இருக்கேன், அமைதியா இருக்கேன். டேய் கொஞ்ச நேரம் தொண தொணன்னு பேசாம அமைதியா இருக்கியா? நீ வரியா இல்ல நீ இங்கே இருக்கியா? நான் போய் பேசிட்டு வரேன். என்னது பேச போறியா? ஐயோ நான் வரலடா, நீ போய் பேசி நீ ஏன் செருப்படி வாங்கிட்டு வா, நான் இப்படி ஓரம் நின்று வேடிக்கை பார்க்குறேன். அப்போ மூடிக்கிட்டு நில்லு, நான் போய் பேசிட்டு வரேன். ரைட்ரா அசோகே, இன்னைக்கு உனக்கு செருப்படி கன்ஃபார்ம். நீ வாங்கு, நான் இப்படி ஓரம் நின்று வேடிக்கை பார்க்குறேன். ஸ்ருதி,
அது யாரு நம்மள கூப்பிடுறது? நீயா? நீ எப்படி இங்க? என்ன ஸ்ருதி, என்னாச்சு? யார் இவங்க? நீ எப்படி இங்க வந்த? அதுவும் என் பின்னாடி எதுக்கு வர? எதுக்காக என் பின்னாடி வந்த சொல்லு.
நான் உன் பின்னாடி வராம வேற யார் ஸ்ருதி வருவா?
ஏய் என்ன மனசுக்குள்ள ஈரம் நினைப்பா என்ன? நீ பாட்டுல பேசிட்டே போற.
பரவாயில்ல ஸ்ருதி, என்ன ஹீரோன்னே உன் மனசுக்குள்ள கற்பனை கட்டி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போ நீ என்னை இன்னும் மறக்கல அதானே?
ஏய் இடியட் மாதிரி பேசாத. உன்னை எப்படி நான் மறக்க முடியும்? என் பின்னாடி நாய் மாதிரி சுத்தன வந்தேனே, உனக்கு ஞாபகம் இல்ல? என் பின்னாடி சுத்தி ஊரே உன்னை வந்து அடிச்சதே ஞாபகம் இல்ல? போலீஸ் வந்து உன்னை இழுத்துட்டு போனாங்களே ஞாபகம் இல்ல? இதெல்லாம் நீ மறந்துருந்தீன்னா இப்ப இப்படி நின்று பேசியிருக்க மாட்டேன். இதெல்லாம் நான் மறக்கல, அதனாலதான் உன்னையும் மறக்கல.
பரவாயில்ல ஸ்ருதி, எல்லாமே ஞாபகம் வச்சிருக்கியே. அப்ப நீ என்னை மறக்கல தான். என்ன உன் மனசுக்குள்ள வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன், அதான் மறக்க முடியல உன்னால. சரி சரி, சீக்கிரத்துல என்ன நீயே ஏத்துக்குவ, ஏத்துக்கிட்டு தான் நான் ஆகணும்.
சீ, மறுபடியும் உனக்கு உத வாங்கணுமோ? மறுபடியும் உன்னை தூக்கி உள்ள போடணுமா? அந்த நினைப்புலதான் இருக்கியா நீனு?
ஆமா ஸ்ருதி, உன் பொண்ணான கையால என்னை நீ அடிக்கணும். அப்புறம் உன் மனசு இருக்கு பத்தியா, அந்த மனசுக்குள்ள என்னை தூக்கி போடணும். அதுக்காக நான் வெயிட்டிங். இந்த அசோக் வெயிட்டிங்மா.
சீ, பொறுக்கி மாதிரி பேசுறடா பொறுக்கி. உன்னால சும்மா விடக்கூடாது. என்ன பண்றேன்னு பாரு.
என்னடி துள்ளுற? இங்க பார், இன்னும் என்னை நீ பழைய அசோக்குன்னு நினச்சிட்டு இருக்க. ஒன்று வேண்டாம், நான் எதனா பண்ணிட்டா நல்லா இருக்காது பார்த்துக்க.
ஏய் என்னை விடுடா, விடு என்ன. சீ, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? ஆம்பளை மாதிரியா பிஹேவ் பண்ற?
பாப்பா, நான் ஆம்பளையா இல்லையான்னு நிரூபிக்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. நான் ஆம்பளை தான் நிரூபிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் ஒரு பொண்ணா உன்னால் வெளியில தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. நிரூபிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகாது. என்னடி நிரூபிச்சு காட்டிடவா?
உன்னை விடுடா, என்ன விடு விடுன்னு சொல்றேன்ல.
இங்க பாருடி, நான் உன்னை உண்மையாக லவ் பண்றேன். என்ன, என் உண்மையான காதல் உனக்கு என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக புரியும், புரியாம போகாது. என் காதல் புரியுற அன்னைக்கு நீயே வருவ. அதுக்காக உன்னை விட்டுட்டு போயிடுவேன்னு நினைக்காத. எப்பவுமே உன் பின்னாடி நான் இருப்பேன். இந்த ஸ்ருதி பின்னாடி இந்த அசோக் எப்பவுமே இருப்பான்.
ஏய், இப்படி சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? நீ நான் யாருன்னு தெரியும்ல? உன் ஃப்ரெண்டோட தங்கச்சி. நான் போய் என் அண்ணன் கிட்ட சொன்னேன், உன்னை என்ன பண்ணுவான்னு தெரியும்ல?
<laughs> ஸ்ருதிமா, நீ போய் சொல்லுன்னு தானம்மா நான் சொல்கிறேன். நீ போய் பேசு. என் மச்சான் கிட்ட போயிட்டு சொல்லு, இந்த மாதிரி உன் ஃப்ரெண்டு இருக்கான்ல அசோக், அவன் தான் என்னை லவ் பண்ணுறான், கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான், சீக்கிரம் டேட்டு போறடான்னு போய் என் மச்சான் கிட்ட சொல்லு. சரியா? எப்படி நீயே சொல்றியா இல்லை நானே சொல்லவா?
ஐயோ ராஸ்கல், உன்னை.
என்னடி அப்படிலாம் கண்ணு உருட்டி உருட்டி பார்க்காத. இந்த அசோக் எல்லா நேரமும் நல்லவனாவே இருக்க மாட்டான், பார்த்துக்க. ஏதாவது ஒரு சமயத்தில் ஆம்பளைன்னு நிரூபிச்சிருவேன். அதனால கொஞ்சம் பார்த்துக்கடி, ஓகேவா? மாமா வரட்டா?
ஐயோ ஐயோ உன்னை.
ஏம்மா முதல்ல ரெண்டு வேர்டு மறந்துருச்சா என்ன? மாமா சொல்லி தரட்டா? I love, அது கூட சேர்த்து இந்த யூவையும் சேர்த்துக்க, சரியா? இப்போ சொல்லு, I love you சொல்லு.
சீ, விடுடா முதல்ல என்ன.
உன்னை விடுறதுக்காடி இத்தனை வருஷம் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
ஏய் வாய மூடுடி. அப்போ நான் உன்கிட்ட என் லவ்வை சொல்லுது தப்பான விதமாக வேணா இருக்கலாம், ஆனால் என் லவ் உண்மையானது. இப்போ வரைக்கும் அந்த உண்மையான லவ்வோட தான் உன் பின்னாடி சுற்றிட்டு இருக்கேன். அப்போ வயசு யோகத்தில் வயசு வேகத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் வந்து உன்கிட்ட பேசிட்டேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், நான் உன்னை லவ் பண்ணுறேன்டி. நீயும் என்ன பண்ணுவ, சீக்கிரத்தில் பண்ணுவ.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது. உன் கனவு கோட்டை கட்டிக்கிட்டு தெரியாது, என்னைக்காவது ஒரு நாள் இடிஞ்சு விழுந்துற போகுது. ஏன்னா நான் வேற ஒருத்தரை லவ் பண்றேன்.
யாரு? அந்த நரேன் தானே? நரேன் என் ஃப்ரெண்டுடி. அவன் உன்னை என்ன நினைக்கிறான்னு எனக்கு தெரியாது. இன்னுமா நீ அவனை மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்க? என்னைக்கு தான் உனக்கு புத்தி வரப்போதோ தெரியல. சரி வரட்டும், உனக்கு புத்தி வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரியா? வரேன்டி செல்லக்குட்டி.
சீ, உன்னை.
இப்போ வேணாம்மா, ஆள்லாம் இருக்காங்கல்ல, நம்ம தனியாக வச்சுக்கலாம், சரியா? இப்போ நான் வரேன், நம்ம தனியாக மீட் பண்ணலாண்டி. பாய். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மச்சான்கிட்ட நீயே பேசுறியா இல்லை நான் வந்து பேசவாமா?
ஐயோ உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம்டி, இப்போவே அவசரம் உனக்கு. ஐயோ, நான் முதல்ல மச்சான்கிட்ட பேசிட்டு வரேன், அப்புறம் வச்சுக்கலாம் நம்ம எல்லாத்தையும். மாமா வரட்டா?
ஸ்ருதிமா, I love you D. மச்சான், நம்ம கிளம்பலாமா? டேய் என்னடா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சைலண்டா இருந்த, அங்க போய் இவ்வளோ வைலண்ட் ஆயிட்ட. என்னடா, அந்த பொண்ணு உனக்கு ஏற்கனவே தெரியுமா? டேய் அவன் ஏன் ஆளுடா, அவளை நீ பார்த்ததுக்கு உன் கண்ணா ரெண்டு நோண்டி இருக்கணும். என் ஃப்ரெண்டுன்றதுனால சும்மா விட்டேன். டேய் எப்பா, என்னை மன்னிச்சிடுறா, எனக்கு தெரியாது. இனிமே அவங்க எனக்கு தங்கச்சிடா, போதுமா? ஆனாலும் டேய் அசோக், நீயாடா ஏதோ பூனை மாதிரி இருந்த, பூனை மாதிரி வந்த, பூனை மாதிரி போன, அங்க புலியா மாறிட்ட. அந்த பொண்ணை அந்த புடி பிடிக்கிற. அவளை பார்த்த உடனே நான் பழைய அசோக்கா மாறிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. சரி வா மச்சான், கிளம்புவோம்.
என்னடி, என்ன நடக்குது இங்க? யாரடி அவன்? அவனா? அவன் ஒரு பொறுக்கி. அவனை நான் என்ன பண்றேன் பாரு. போய் முதல்ல எங்க அண்ணன் கிட்ட சொல்றேன், அப்பதான் இவனுக்கு எங்க அண்ணன் வச்சுப்பான். ஏ வெண்ணிலா, யமுனா வராடி. நான் சொன்னது ஞாபகம் இருக்கா? ஆமா மனைவி, ஞாபகம் இருக்கு. நம்ம அப்படியே பண்ணிடலாம். ஏ மலர், உனக்கும் தான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? Don't வரிடி, நீ என்ன சொன்னியோ அதையே செஞ்சிடலாம், ஓகேவா? Okay done. உங்களுக்கு இங்க என்ன பண்றாளுங்க என்ன விட்டுட்டு? சொல்லிடி வெண்ணிலா, இன்னைக்கு யார் வீட்டுக்கு போலாம்? மலர் வீட்டுக்கா இல்ல உன் வீட்டுக்கா இல்ல யமுனா வீட்டுக்கா? ஆனா இன்னைக்கு என் வீட்டுக்கு போக முடியாது, பாத்துக்க. ஆமா, இல்ல வீட்டுக்கு போகலாம்னு சொல்லியிருந்தோம்ல நம்ம. ஏ நிவி, இன்னைக்கு என் வீட்டுக்கு இட்டுட்டு போக முடியாதே, எங்க அண்ணன் வீட்டுல இருக்காண்டி, அவன் கொஞ்சம் சிடுமூஞ்சி, எரிஞ்சு எரிஞ்சு விழுவான். அதனால நாளைக்கு என் வீட்டுக்கு போலாம். இப்போ இன்னைக்கு யார் வீட்டுக்கு தாண்டி போறது? வேணா ஒண்ணு பண்ணலாமா, மலர் வீட்டுக்கு போயிடலாமா? என் வீட்டுக்கா? என் வீட்டுக்கு இன்னைக்கு வேணாண்டி, நாளைக்கு வாங்கடி. ஏன்னா நாளைக்கு தான் ராகுல் வராரு, அப்ப நீங்க வந்தா நல்லா இருக்கும்ல. ப்ளீஸ் ப்ளீஸ் நாளைக்கு வாங்கடி. என்னடி நிவி இவ இப்படி சொல்றா? அப்படின்னா ஒண்ணு பண்ணலாமா, யமுனா வந்தோடனே யமுனா வீட்டுக்கே போயிடலாம். சூப்பர் டி, யமுனா வீட்டுக்கு போறதான் கரெக்ட். நீ என்னடி சொல்ற மலர்? ஆமாமா, யமுனா வீட்டுக்கே போலாம். நம்ம தான் இது வரைக்கும் யமுனா வீட்டுக்கே போனது இல்லைல்ல, அப்ப அவ வீட்டுக்கு போறதுதான் கரெக்ட். அவ வரட்டும், வந்த உடனே கிளம்பிடுவோம், ஓகேவா? என்ன இவளுங்க வீட்டுக்கு வரதை பத்தி பேசுறாளுங்க? ஐயோ, இவளுக்கு நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியாதே. என் சித்திக்காரி என்ன அவ்வளவுதான் சாவடிச்சிருவா. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. எதையாவது பேசி சமாளிச்சு இவங்களை வீட்டுக்கு வர விடாம பண்ணணும். அட யமுனாவே வந்துட்டாடி. ஏண்டி நாங்களாம் எப்பயோ வந்துட்டோம், கிளாஸ்ல இருந்து வெளியில வரதுக்கு உனக்கு இவ்வளவு நேரம் அடி? இல்லடி, ஹெச்ஓடி கூப்பிட்டு இருந்தாங்க, அதான் என்னன்னு கேட்டுட்டு வரதுக்காக போனேன்னா அவங்க கொஞ்சம் வேலை வச்சுட்டாங்க, அதான்டி. இந்த ஹெச்ஓடிக்கு வேற வேலை இல்லடி. சரிடி யமுனா, இன்னைக்கு நாங்கெல்லாம் உன் வீட்டுக்கு வரதா பிளான் பண்ணிருக்கோம். எப்படி நம்ம கிளம்பிடலாமா? என் வீட்டுக்கா? என் வீட்டுக்கு எதுக்குடி? வேணாமே, வேற யார் வீட்டுக்காவது போலாமே. ஏய் யமுனா, உன்கிட்ட பெர்மிஷன் கேட்கல, உனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். உன் வீட்டுக்கு தான் இன்னைக்கு நாங்க வரப்போறோம். நீ போன வருஷமே எங்களை ஏமாத்திட்ட, உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு. இந்த இயர் கண்டிப்பா நீ உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயே ஆகணும். நாங்களாம் ரெடியா இருக்கோம். இப்போ நீ எங்களை கூட்டிட்டு போற, அவ்வளவுதான். ஆமாண்டி, நிவி சொல்றதுதான் கரெக்ட். எங்க 3 பேர் வீட்டுக்கு நீ வந்துட்ட, ஆனா நாங்க 3 பேரும் உன் வீட்டுக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை. அதனால இன்னைக்கு கண்டிப்பா நீ எங்களை கூட்டிட்டு போயே ஆகணும்.
இல்லடி, நான் வீட்டில் எதுவும் இன்ஃபார்ம் கூட பண்ணலையே. அவங்க எதனா ஸ்பெஷலாக கூட சமைச்சு வச்சிருக்க மாட்டாங்களே, அதனால தான். நீங்கள் இன்னொரு நாள் வாங்களேன், நான் எதனா சொல்லி முன்னாடி எதனா ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன். ஏய் லூசு, நாங்கள் என்ன தின்றதுக்கா வரோம்? உங்கள் வீட்டை பார்க்கணும், உன் ஃபேமிலி மெம்பர்ஸை பார்க்கணும், அப்படி தானே வரோம். நீ எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் பார்த்துட்டல, நாங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை பார்க்க வேணாம். இப்படியே நீ ஏமாத்திட்டே இருக்காத யமுனா. இன்னைக்கு நாங்கள் கிளம்பியிருக்கோம், ரெடியாக இருக்கோம், நீ கூட்டிட்டு போயே ஆகணும். ஐயோ, ஏன் இவ்வளோங்க இந்த பிடிவாதமா இருக்காங்க? ஒருவேளை குரு எதனா சொல்லியிருப்பாரா? சேச்சே, குரு கண்டிப்பா இவங்களை பார்க்கறதுக்கே வாய்ப்பு இல்லையே. அப்படி இருக்கும்போது குரு எப்படி சொல்லியிருக்க முடியும்? ஆஹா, ஆனா இப்போ இவங்களை நான் கூட்டிட்டு போக முடியாதே. கூட்டிட்டு போயிட்டு போனேன்னா என் சித்தி அவ்வளோதான். ஐயோ, என்ன பெல்ட்டால அடிச்சே சாவடிச்சிருவாளே. என்னடி அம்மனா, கிளம்பலாமா? நாங்கள் ரெடியா இருக்கோம். இல்லடி, இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்தே தான் ஆகணுமா என்ன? நம்ம இன்னொரு நாள் வந்தா என்ன? ஏய், உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக இஷ்டம் இல்லைன்னா பரவாயில்லடி, எங்களை வேண்டாம் வராதீங்கன்னு சொல்லிடு. அதுக்கு எதுக்கு ஏதேதோ ரீசன்லாம் சொல்லிட்டு இருக்க? ஏய் நிவி, சிச்சி, கோச்சிக்காத நிவி, நான் அப்படிலாம் சொல்லலை. இப்போ என்ன, எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும் அவ்வளோதானே? சரி வாங்க, எங்க சித்தி கிட்ட உதவாங்கனாலும் பரவாயில்ல. சரி வாங்கடி போலாம்.